என்விடியாவும் ஏஎம்டியும் பார்த்தீங்கன்னா தாங்க சம்பாதிக்கிற அந்த வருமானத்தில் பதினஞ்சு பர்சன்ட்டை யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறதா ஒத்துக்கிட்டாங்க. ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற சிப்பை சைனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் டியூட்டியை கட்டி தான் ஆகணும்னு ட்ரம்ப் போட்டிருக்க விதிமுறையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அமெரிக்கன் கம்பெனியுமே தங்கள் சம்பாதிக்கிற அந்த வருமானத்தை அப்படியே ஷேராக எடுத்து கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக கட்டுறேன்னு இது வரைக்கும் யாருமே ஒத்துக்கிட்டது கிடையாது. இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒத்துக்கிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, சைனாவுக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்றத என்விடியாவும் ஏஎம்டியும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் வந்து யூஎஸ்லேருந்து எதுவும் சைனாவுக்கு போகக்கூடாது, சைனாலேருந்து எதுவும் யூஎஸ்க்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காப்புல. ரெண்டுலேருந்து ஏதாவது வந்தாலுமே எக்ஸ்போர்ட் டியூட்டி இம்போர்ட் டியூட்டி அதிகமாக போட்டு விட்டாப்புல. ஸோ வந்து சைனீஸ் கம்பெனியே யூஎஸ் ஈஸியாக பிராண்ட் பண்ணிடுது. ஆனால் யூஎஸ் கம்பெனி வந்து சைனா இல்லாமல் வாழவே முடியாதுங்க. என்னுடைய வருமானத்தை நான் கொடுத்தாவது நான் சைனாவுக்கு என் சிப்பை நான் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் யூஎஸ்க்கு கொடுக்குறான் அப்படின்னா அவன் எவ்வளோ சம்பாதிச்சா அதுக்கு அவன் ஒத்துக்கிட்டு வந்திருக்கணும். ஸோ சைனீஸுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது சிப்புக்கு. சப்ஸ்கிரைப்.